கூட்டணி கட்சிகளின் சின்னத்தில் போட்டியிடும் போது நமது கட்சியின் தனித்துவம் இல்லாமல் போய்விடுகிறது. தனிச்சின்னத்தில் போட்டியிட்டால் தான் சுதந்திரமாக செயல்பட முடியும் என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணி கட்சிகளின் சின்னத்தில் போட்டியிடும் போது நமது கட்சியின் தனித்துவம் இல்லாமல் போய்விடுகிறது. சில கருத்து வேறுபாடுகள் வரும்போது, சில திட்டங்களை செயல்படுத்தும் போது நாம் கருத்து சொல்ல உரிமை இல்லாமல் போய்விடுகிறது. தனிச்சின்னத்தில் போட்டியிட்டால் தான் சுதந்திரமாக செயல்பட முடியும் என்றார். ஸ்டாலின் தேர்தலில் வெற்றி பெற்றது போல் பேசுகிறார். நூறு நாட்களில் பொதுமக்கள் பிரச்சனைகளையும் தீர்ப்பேன் என்று கூறுகிறார். அது எப்படி சாத்தியமாகும் என்றும் இது தேர்தல் வாக்குறுதி மட்டுமே என்றும் தெரிவித்தார்.
எப்படி பார்க்கணும்னு தெரியல. முதல்ல வந்து அவர் ஜெயிச்சிட்ட மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதா எனக்கு வந்து வருத்தமாக இருக்குது. நான் நூறு நாளில் வந்து நாங்கள் வந்து வந்த உடனேயே எல்லாத்தையும் வந்து பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்போம்னு சொல்கிறாரு. எப்படி முடியும்? நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தீங்க, அப்போ உங்களால் நூறு நாள் எல்லாம் தீர்த்து வைக்க முடிஞ்சதா? எந்த ஒரு பிரச்சனையும் அவ்வளோ சீக்கிரமாக எளிதாக யாரும் முடித்து வைக்க முடியாது. அது தேர்தல் வாக்குறுதியாக சொல்லுகின்ற ஒன்றை தவிர அவங்க முதல்ல ஆட்சிக்கு வரட்டும், வந்த பிறகு என்ன செய்வாங்க? எல்லாரும் வந்து it's democratic country, வெற்றி பெற்று வந்த பிறகு உங்கள் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு மக்கள் பார்த்து கணித்துக் கொள்வார்கள். அதை பற்றி நான் கருத்து கருத்து சொல்ல விரும்புகிறேன்.
இந்தியாவுடைய முதுகெலும்பான விவசாயிகள் இரண்டு மாதத்துக்கு மேலாக டெல்லியில் பாஜக
பதிவு செய்திருக்கிறேன்.
வரக்கூடிய தேர்தலை வரக்கூடிய தேர்தல்ல கூட்டணி இல்லாம தனியா களம் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இந்த தேர்தல்ல?
எல்லாருமே அப்படி தான் இருக்கணும்னு நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். தேர்தல் வந்தோடனே கூட்டணி பற்றி பேசுகிறாங்களே, எல்லாருமே அவங்க அவங்க கட்சி வந்து தனியாக நிற்க முடியாதா? இது பல தடவை சொல்லியாச்சு. ஆனால் தேர்தல் வரும்போது யாரோட கூட்டணி தான் முதல்ல நீங்களே கேட்குறீங்க.
இல்ல, இப்ப
அப்போ என்னை பொறுத்தவரை தேர்தலை வந்து விகிதாச்சார அடிப்படையிலே ஆட்சிகள் அமைய வேண்டும் என்று நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். விகிதாச்சார அடிப்படை என்று சொல்லும்போது எல்லாரும் தனியாக நில்லுங்க, எல்லாரும் வெற்றி பெற்றுவாங்க. அதுக்கப்புறம் யார் வேறு அஞ்சு சீட்டு வச்சிருக்காங்க, பத்து சீட்டு வச்சிருக்காங்க, அதுக்கு தகுந்த அமைச்சரை கொடுத்துக்கோங்க, ஒரு கூட்டாட்சி அமைங்கன்னு அந்த சொன்னேன். அது நடைமுறை சாத்தியமாக இருக்காது என்ற அடிப்படையில் இன்னைக்கு பார்த்தா எல்லாருமே கூட்டணி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
எதிர்காலத்துல இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு
எதிர்காலத்தில் வந்து நீங்கள் தான், மக்கள் தான், மக்கள் வந்து எதிர்காலத்திலே அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வகுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று சட்ட திருத்தம் செய்ய வேண்டும், பாராளுமன்றத்தை சட்டத்தை ஏற்ற வேண்டும். அதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது, இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு காமன் சின்னம், ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிய சின்னம் அனைத்து கட்சிகளும் இருந்தால் புதியதாக வந்தவர்கள், புதிய கருத்துக்களை சொல்ல விரும்புபவர்கள், புதிதாக கொள்கையை வைத்துக்கொண்டு அரசியல் கட்சியை துவங்கியிருப்பவர்கள்லாம் ஒரு சமகல அப்படின்னு சொன்னால் ஒரே எல்லாருமே ஒரு ஸ்டாண்டர்டைஸாக எல்லாருமே ஒரே போட்டி களமாக இருக்கும், களம் ஒன்றாக இருக்கும். அது சந்திப்பதற்கு எல்லாருக்கும் ஏதுவாக இருக்கும். இல்லாட்டி ஏற்கனவே பரிச்சயமான சிம்பிள் தெரியும், அப்படியே பார்த்தோன்னே இது நம்மளுக்கு தெரிஞ்ச சிம்பிள் அதில் குத்திடக்கூடாது இல்லையா? ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது பதிலாக அதுக்கு அதுவும் ஒரு கருத்து நான் ஏற்கனவே ரொம்ப நாள் முன்னாடி பதிவு பண்ணேன், இப்போ பண்ண சொல்லலை. இதெல்லாம் இருந்தால் ஒரு மாற்றங்கள் வரலாம்.
பாமக இருந்தால் தேமுதிக அந்த கூட்டணி.
இருக்குன்னு நினை- நினைக்கிறீங்களா?
இல்லை, வெற்றிடம் என்பது கண்டிப்பாக இருக்க தானே செய்யும். வெற்றிடம் என்று சொல்லுவது ஒரு கேரிஸ்மேட்டிக் டூ ஃபிகர்ஸ் இல்லையா? ஒரு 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 ஹியூஜ் பர்சனாலிட்டிஸ் இன்றைக்கு இல்லை. அந்த ஹியூஜ் பர்சனாலிட்டிஸ் இல்லாட்டி என்னன்ற ஒரு மக்கள் மனசில் எல்லாமே இந்த பர்சனாலிட்டி கேரிஸ்மா பார்த்தே வளர்ந்தவர்களுக்கு, பழக்கப்பட்டவர்களுக்கு ஒரு ரெண்டு கேரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் இல்லைன்னும் போது ஒரு சின்ன வெற்றிடம் தான். அதனால் வெற்றிடம் என்பது வந்து ஆட்சியாளர்கள் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ
இல்ல இல்ல அந்த வெற்றிடத்தை நடிகை நடிகர்கள் வந்து ஃபில்அப் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல இனி வரக்கூடிய
இந்த கட்சிகளெல்லாம்
இல்லை, அது நடிகர்கள் தான் ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லலைங்க.
சூழ்நிலையில?
யார் வேணால் ஃபில்லப் பண்ணலாம். டாக்டர்ஸ் பண்ணலாம், பத்திரிகையாளர் வரலாம், ஆட்சி கட்சி ஆரம்பித்து உங்களுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்ய நினைப்பவர்கள் யாருமே ஆட்சி பீடத்தில் அமரலாம்.
இல்ல, இப்ப பொது களத்துல வந்து கமலஹாசன் இருக்கிறாரு, நீங்க இருக்கிறீங்க.
அது நடிகர் தான் வந்து அமரணும் கிடையாது. ஆனால் எங்களை பொறுத்தவரை ஒரு கட்சியை துவங்குபவர்கள் அவர்கள் கொள்கையும் சிறப்பாக இருந்தால் அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பு உருவாகும், மக்கள் உருவாக்கி தருவார்கள். அந்த நிலையில் எங்கள் கட்சியும் சரி, சமத்துவ மக்கள் கட்சியும் ஒரு நாள் ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்ற எண்ணத்தை தான் பயன் பயணிப்போம். அதுதான் உண்மையும் கூட.
கூட்டணிகள் வரக்கூடிய தேர்தல் தேர்தல் வருது இல்லையா, இப்ப இருக்கக்கூடிய கூட்டணிகள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா எல்லா சைடும்?
கூட்டணி தான் நீங்கள் தான் பார்த்துருக்கீங்களா, பல தடவை மாறி இருக்குல்ல.
அதான் இனி வர மாறுவதற்கான வாய்ப்பு.
அதனால் அந்த மாதிரி நிலைமை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்ற ஒரு புதிய முயற்சியை நாம் எடுக்க வேண்டும் தான் சொல்கிறேன்.
கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் வந்து அவங்கவுங்க சின்னத்துல போட்டியிடுவோம்னு ஒரு ஒரு தகவலை பரவலா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் கூட அப்படிதான் சொல்லியிருக்கீங்க.
அதே தான் சொல்லியிருக்கேன். ஆமாம்,
ஸோ அது வந்து என்ன பலன் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை முதல்ல தனித்துவம் இல்லாமல் போயிடுதுல்ல. சி சம்டைம்ஸ் என்ன ஆயிடுதுன்னா, கூட்டணி இருக்கும்போது அவங்களுடைய சின்னத்தில் நாம் நிற்கும்போது சில கருத்து வேறுபாடுகள் வரும்போது, சில திட்டங்களை தீட்டும் போது அது வரும்போது நாளைக்கு என்ன ஆகும்னா, நாம் வந்து ஒன்றுமே சொல்ல முடியாது. அவங்க கட்சி உறுப்பினராக தற்காலிகமாக இருந்து நீங்கள் அந்த சின்னத்தில் வெற்றி பெற்றிருப்பீர்கள், உங்களுக்கு வந்து அந்த உரிமையே இல்லாமல் போயிடும். தனி சின்னத்தில் இருக்கும்போது நாம் கொஞ்சம் சுதந்திரமாக செயல்பட முடியும் என்று என்னுடைய கருத்து.
கடைசி கேள்வி, அதிமுக பாஜக கூட்டணி தேசிய தலைவர் உறுதி செஞ்சிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி, மற்ற கட்சிகளோட கூட்டணியும் அவங்க உறுதி செய்வாங்கன்னு கேட்கிறீங்களா? மற்றது ஏன்னா கொஞ்சம் கெடுபிடி அங்கங்க அரசியல் இல்ல, அதாவது இத்தனை சீட்டு வேணும், மதிப்பு இருந்தா
இது கெடுபிடிலாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும்
இல்ல, கூட்டணி பங்கீடு எப்ப சார் ஆரம்பிக்க போறீங்க?
தான் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொன்று சொல்லிட்டு இருக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை.
பேச்சு பேச்சுவார்த்தை எப்ப ஆரம்பிப்பீங்க சார்?
ஆமாங்க, எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லையா? இப்போ இவ்வளோ நாள் வந்து இங்கே பாரதிய ஜனதா கட்சியோட யாருமே கூட்டணி வைக்காத சூழலில் பலரும் வந்து அவங்களுக்கு வந்து ஆட்சி அமைப்பதற்கு உதவி செய்த அனைத்து கட்சிகள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல. அப்போ அவங்க கேட்கறதுல தப்பு கிடையாதுல்ல. அதனால் அவங்களுக்கு ஆதங்கம் இருக்கும்போது அவங்க கேட்க தான் செய்வாங்க. எங்களுக்கு வந்து முதல்ல பேசி முடிங்கன்னு சொல்லுவாங்க, உடனடியாக பேசுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வாசனே சொல்கிறாரு, அவர் கட்சிக்கு சீட்டு கேட்கறதோட தேமுதிக சீக்கிரம் பேசி முடிங்கன்றாரு. அந்த மாதிரி இருக்குல்ல. Right, thank you.